நல்ல ஒரு நடனமா காமிச்சிருக்காங்க. அதே நேரத்துல நாட்டுப்புற நடனம் நம்ம சொல்லலாம். அது கொங்கு இதுல எடுத்துட்டு போனா
இந்த நிகழ்ச்சி வந்து நம்மளுடைய மன்றத்தின் எழுபதாம் ஆண்டு நிறைவை ஒற்றி அந்த விழாவுக்கும் இந்த நிகழ்வு ஒரு சிறப்பாக அமைந்திருக்கிறது.
வருகை தந்திருக்கும் கொங்கு நடனம் நேரத்துல உங்களுக்கு வந்து தேவஸ்தான சார்பாக நன்றி. அதே நேரத்தில் கண்டிப்பாக அந்த நன்றியை வந்து தேவஸ்தான தலைவர் அவர் தன்சி ஆர் நடராஜா அவர்களை தான் கொடுக்கணும். ஒரு நல்ல ஒரு நடனமா காமிச்சிருக்காங்க. அதே நேரத்துல நாட்டுப்புற நடனம் நம்ம சொல்லலாம். அது கொங்கு இதுல எடுத்துட்டு போனா இந்த இதுக்கு வந்து உயிர் கொடுத்து இன்னும் உயிராக இந்த நடத்த நடனத்தை நடத்திட்டு இருக்கும் இந்த கொங்கு இயக்கத்துக்கும் Malaysia ல இருக்க இயக்கத்துக்கும் கண்டிப்பாக நன்றி சொல்லணும். ஏன்னா இது மாதிரி பாரம்பரிய நடன நடனத்தை வந்து இப்ப எல்லாம் மறந்துட்டாங்க. அப்படி இருக்க கட்டத்துல உண்மையா அவர் சொன்ன மாதிரி சிரமம் பார்க்காம டிக்கெட்டும் போட்டுட்டு அந்த வெயில வந்து ஆடிட்டு இருக்க உங்களுக்கு தான் உண்மையா நன்றி சொல்லணும். மீண்டும் உங்கள் எல்லாத்தையும் இந்த தேவஸ்தானத்துக்கும் அதை பத்துமலைக்கு கொண்டு வந்திருக்க ஏற்பாட்டு குழு அவங்களுக்கு எங்க சார்பாக நன்றியை சொல்லிட்டு இந்த நடனத்துக்கு உயிர் கொடுத்துட்டு இருக்கீங்க, இன்னும் கொடுத்துட்டு இருக்கீங்க, கொடுத்துட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்பிக்கையில் உங்க எல்லாருக்கும் அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, வணக்கம். நான் மலேசிய லட்சுமணன், மலேசிய கொங்கு நலன்புரி மன்றத்தின் தலைவர். இன்று வந்து இந்த பத்துகேவ் வளாகத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மியாட்டம் மற்றும் ஒயிலாட்டம் குழுவினர்கள் இங்கே வந்து இன்று நடனத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வந்து நம்ம மன்றத்தின் அழைப்பின் பேரில் அவர்களுக்கு வந்து இன்னைக்கு இங்கே வந்திருக்காங்க. இங்கே வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு நூற்றி ஐம்பது நடன கலைஞர்கள் இந்த நடனத்தில் பங்கேற்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நடனத்திற்கு நம்ம நம்ம பத்துகேவ் தேவஸ்தானம் மற்றும் நம்ம சங்கம் மன்றமும் ஒன்றாக இணைந்து இந்த இதை இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த வேளையிலே நம்ம இந்த பத்துகேவ் தேவஸ்தானத்தின் தலைவர் தான்ஸ்ரீ டத்தோ ஆர் நடராஜா மற்றும் டத்தோ என் சிவகுமார் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நடனத்துக்கு தலைமையேற்று ஜி பழனிவேல் அவர்கள் நாமக்கல் வட்டாரத்திலிருந்து நூற்றி ஐம்பது கலைஞர்களை இன்று இங்கே கொண்டாந்து இந்த நிகழ்ச்சியை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் நமது மன்றத்தைச் சேர்ந்த டத்தோ மணிவாசகன், டத்தோ பூச்சந்திரன், தங்கமுத்து மற்றும் குழுவினர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள். அதோடு சேர்ந்து நம்ம மன்றத்தின் உறுப்பினர்களும் திரளாக வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி வந்து நம்மளுடைய மன்றத்தின் எழுபதாம் ஆண்டு நிறைவை ஒற்றி அந்த விழாவுக்கும் இந்த நிகழ்வு ஒரு சிறப்பாக அமைந்திருக்கிறது. மற்றும் நம்மளுடைய இந்த ஆண்டு விசிட் Malaysia இயர் அதையும் ஒற்றி நம்ம இந்த ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதுதான் வந்து இன்னைக்குரிய இந்த நிகழ்ச்சியோட விவரங்கள். ஓகே, இந்த நடனம் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்த வள்ளி கும்மி ஆட்டம் மற்றும் ஒயிலாட்டம். இது அந்த கொங்கு வட்டாரத்தில் உள்ள பாரம்பரிய நடனம். இது வந்து முதல் முதலாக தமிழ்நாட்டை விட்டு Malaysia வில் நடத்த இதுதான் வந்து முதல் முதல் முறை. இந்த முயற்சிக்கு நம்ம தேவஸ்தானம் நல்ல ஆதரவு கொடுத்து நம்மளுக்கு இந்த ஏற்பாடை செய்ததற்கு நம்ம டான்ஸ்ரீ டான்ஸ்ரீ டத்தோ ஆர் நடராஜாவுக்கும் டத்தோ சிவகுமார் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை மன்றத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.